நூலறிவு வேறு, ஞானம் வேறு. ஒரு நாள் புகழ்பெற்ற பிரம்ம சமாஜ ஆச்சாரியரான கேசவ சந்திரசேனர் பகவான் ராமகிருஷ்ணரை தக்ஷிணேஸ்வரக் கோயிலில் கண்டு பேசிக் கொண்டிருந்தார். என்ன காரணமோ, ரொம்ப படித்த வித்வான்களும் கூட மூர்க்கர்களாகவே இருக்கிறார்கள். சாஸ்திரங்களையெல்லாம் நன்றாகக் கற்றும் ஞானமடையாமல் ஆசைகளையும் பற்றுகளையும் விடாமல் தத்தளிக்கிறார்கள். இது மிகவும் வியப்பாக இருக்கிறது என்றார் கேசவ சந்திரர். பருந்துகள் ஆகாயத்தில் பறக்கின்றன. வெகு உயரமாகத்தான் சுத்த வாயு மண்டலத்தில் பறக்கின்றன. ஆனாலும் அவற்றின் கண்கள் கீழே செத்த பிராணி, மாமிசம், எலும்பு இவற்றைத்தான் தேடி உற்று பார்த்து கொண்டிருக்கும் என்றார் Ramakrishna Paramahamsa. உயர்ந்த நூல்களை படித்தாலும் மனம் காமப் பொருள்களிலேயே உலவித் திரியும். படிப்பு வேறு, ஆசைப்படும் விஷயம் வேறு. ஆசைகளினாலும் பற்றுகளினாலும் நாம் நூல்களிலிருந்து ஞானம் அடைவது தடைப்படுகிறது. பஞ்சாங்கத்தில் இந்த மாதத்தில் இந்த திதியில் இத்தனை மழை பெய்யும் என்று கணக்கிட்டு எழுதியிருப்பார்கள். அப்படியே மழையும் பெய்யலாம். ஆனால் ஒருவன் பஞ்சாங்கத்தின் ஏடுகளை எடுத்து பிழிந்தால் தண்ணீர் வடியுமா? எவ்வளவு கசக்கி பிழிந்தாலும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வழியாது. தர்ம நூல்களில் அநேக நல்ல விஷயங்களை படிக்கலாம். ஆனால் அவற்றை ஓதுவதினாலேயே ஒருவன் பக்தி அடைந்துவிட முடியாது. அந்த நூல்களில் சொல்லியபடி ஆசைகளை அடக்கினால் பக்தி உண்டாகும். கடையில் வாங்க வேண்டிய சாமான்களை ஒரு சீட்டில் எழுதி கொண்டு போய் சாமான்களை விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். இன்னது வாங்க வேண்டும் என்று தெரிந்துவிட்ட பிறகு சீட்டில் என்ன விசேஷம்? சாஸ்திரங்களில் சொல்லப்படுவதெல்லாம் இந்த மார்க்கம் சென்றால் ஆண்டவனை அடையலாம் என்பதுதான். மார்க்கத்தை அடைந்த பிறகு அடுத்தபடி அதில் நடக்க வேண்டியது அவசியம். அதைச் செய்யாமல் சீட்டையே மனனம் செய்து கொண்டிருந்தோமானால் கடைச்சாமான் வீட்டுக்கு வருமா? ஓர் ஊருக்கு வழி தெரிந்து கொண்டு அந்த வழியை பிடித்து நடந்து சென்றால் ஊர் போய் சேருவோம். வழி தெரிந்தால் மட்டும் போதாது, அந்த வழியில் நடந்தால்தான் ஊரை அடையலாம். சைத்தன்ய தேவர் தெற்கே யாத்திரை சென்றபோது ஒரு பண்டிதர் கீதையை பற்றி உபன்யாசம் செய்து கொண்டிருந்ததைக் கண்டார். கேட்டுக்கொண்டிருந்த கூட்டத்தில் ஒரு பக்தன் உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு கீதையில் ஒரு ஸ்லோகத்தின் பொருளும் தெரிந்து கொள்ளும் சக்தி இல்லை. ஆனால் உபன்யாசம் நடந்து கொண்டிருந்தபோது அவன் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் பெருகிக் கொண்டிருந்தது.
எதற்காக அழுகிறாய் அப்பனே, என்ன தெரிந்து கொண்டாய் என்று சைத்தன்ய தேவர் கேட்டார். அதற்கு அந்த பக்தன், தேர் மேல் கிருஷ்ண பகவானையும் அர்ஜுனனையும் காண்கின்றேன். அதனால் என் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது. உபன்யாசம் ஒன்றும் என் காதில் விழவில்லை என்றானாம். எழுத படிக்கத் தெரியாத இந்த பக்தனே மெய்ஞானி. கண்ணன் பேரில் அவனுக்கு உண்டான காதலே எல்லா சாஸ்திரங்களின் பொருளும்.